பல்வேறு தரப்பட்ட குற்றச் சம்பவங்களில் ஈடுபட்ட உயர் அதிகாரிகள், முன்னாள் இராணுவ உத்தியோகத்தர்கள் உள்ளிட்ட பலர் தற்பொழுதும் ஒரு வகையில் தடுப்பு காவலாக இருக்கலாம், இன்னும் ஒரு புறத்தில் விளக்கமறியலாக இருக்கலாம். இவ்வாறு பல்வேறு தரப்பட்ட விடயங்கள் நாட்டில் நடந்து கொண்டுதான் வருகின்றது. இவ்வாறான நிலைமை இதற்கு முன்னர் ரியாஸ் இலங்கை வரலாற்றில் ஒருபோதும் இருக்கவில்லை. அதாவது நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் ஒரு புறம் ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பான ஒரு விசாரணை நடந்து கொண்டிருக்கின்றது. இன்னும் ஒரு புறத்தில் நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் கடந்த கால யுத்த கால பகுதியில் இடம்பெற்ற பல்வேறு தரப்பட்ட குற்றச்சாட்டுகள் தொடர்பாக தனித்தனி விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றது, இல்லாமல் இல்லை. ஆகவே இவற்றினை நாங்கள் பார்க்க வேண்டும் அப்படின்னு சொன்னால் வந்து இதில் உள்ளக பொறிமுறையா வெளியக பொறிமுறையான்னு சொல்கின்ற விடயம் இல்லைங்க. இது ஒரு புதிய அரசாங்கம். மக்களது தேவைகள் தொடர்பாக இந்த அரசாங்கத்திற்கு சரியான விளக்கம் இருக்கின்றது. அது மாத்திரமல்ல, எமது அரசாங்கத்தை பொறுத்தவரையிலே இந்த அரசாங்கத்திற்கு தலைமை தாங்குகின்ற மக்கள் விடுதலை முன்னணியை நாங்கள் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் இந்த நாட்டில் ஏற்பட்ட மிகவும் மோசமான மனித உரிமைகள் மீறல்களுக்கு முகம் கொடுத்த ஒரு கட்சி. ஆகவே இவ்வாறான விடயங்களை அறிந்து கொண்டு தான் நாங்களும் செயற்படுகின்றோம். நமக்கு இந்த இதன் பின்னணிகள் மிகவும் தெளிவாக புரிகின்றது.
இலங்கை தமிழரசு கட்சி உள்ளிட்ட தமிழ் கட்சிகள் கண்டன அறிக்கைகளை வெளியிட்டிருந்தன. அவர்கள் சர்வதேச விசாரணை தான் அவசியம் என்று கூறுகின்றார்கள்.
கடந்த கால பகுதிகளில் ஒரு வெளிவிவகார அமைச்சர் வெளிநாட்டு ஜெனீவாவிற்கு சென்று ஒரு அறிக்கைகளை விடும் பொழுது மக்கள் மத்தியிலே இருந்த ஒரு அமளி சுமலியை போன்ற நிலைமை இந்த முறை காணப்படவில்லை. அதாவது விஜித ஹேரத் அமைச்சர் அவர்கள் ஜெனீவாவில் ஒரு மிகவும் ஒரு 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 தெளிவான மிகவும் ஒரு உறுதியான உரையினை வழங்கியிருந்தார். அது மாத்திரமல்ல, அண்மையிலே ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர்களையும் ஆணையாளர் அவர்களையும் சந்தித்து, வோல்கர் டர்க் அவர்களையும் சந்தித்து உரையாடியிருந்தார். ஆகவே மக்கள், குறிப்பாக தமிழ் பேசும் மக்கள், தமிழ் மக்கள், முஸ்லிம் மக்கள் இந்த விடயத்தினை மிகவும் நெருக்கமாக பார்த்து வருகின்றார்கள். ஆகவே மக்களும் ஏற்றுக்கொண்டிருக்கின்றனர். ஆகவே நாங்கள் இங்கே எங்கள் எங்களோட அப்ரோச் வந்து எங்களோட அணுகுமுறை ஒரு பொதுவான அணுகுமுறையாக இருக்கின்றது. நாங்கள் நிச்சயமாக இந்த இந்த பிரச்சனைகளுக்கான மக்கள் கடந்த காலங்களில் எதிர்நோக்கிய இந்த பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை நாங்கள் பெற்றுக்கொள்வதற்கு நாங்கள் நாங்கள் முற்றிலும் கடமைப்பட்டிருக்கின்றோம். அது மாத்திரமல்ல, மிகவும் விரைவான ஒரு மிகவும் ஒரு குறுகிய கால பகுதிக்குள் நாங்கள் பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தினையும் நாங்கள் நீக்குவதற்கான எல்லா விதமான நடவடிக்கைகளையும் நாங்கள் செய்து முடித்திருக்கின்றோம்.